நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர். ஹல்லேலூயா. நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதத்தில் சங்கீதக்காரன் முற்பிதாக்களுக்கு கர்த்தர் செய்த நன்மைகளையும் அதிசயங்களையும் அற்புதமான செயல்களை ஒவ்வொன்றாய் சொல்லி சொல்லி துதியுங்கள், துதியுங்கள். செங்கடலை பிளந்தவரை துதியுங்கள், இஸ்ரவேலை நடத்தினவரை துதியுங்கள், ஆமென், சத்துருக்களை சங்கரித்தவரை துதியுங்கள். இப்படி தேவனுடைய மகத்துவமான செயல்கள் தங்கள் முற்பிதாக்களுக்கு செய்தவைகளை சொல்லி சொல்லி துதித்து கொண்டு இப்போ தன்னுடைய டேர்ன் வருது. இப்போ தாவீதுக்கு நிறைய காரியங்களை சொல்லலாம். சிங்காசனத்தை கொடுத்தவரை துதியுங்கள், உயர்த்தி வைத்தவரை துதியுங்கள், இப்படி நிறைய சொல்லலாம். ஆனா தாவீது ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாரு, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். ஏன்னா வாழ்ந்திருக்கும் போது நினைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா தாழ்வில் நினைக்க ஒரே ஒருவர் தான் இருக்கிறார். ஆமென். இன்று நாம் வாழ்ந்திருக்க காரணமே நம்முடைய தாழ்வில் அவர் நம்மை நினைத்தபடியினாலே. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்துல கூட நடந்த சீஷர்கள், ஆண்டவரே ரொம்ப பிஸி, மூன்று வருஷம் அவர் ஊழியம் செய்யாம ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. ஓய்வு நாள்லயும் ஊழியம் செய்தார். அதுதான் மற்ற பரிசேயர்களுக்கெல்லாம் பயங்கர கோபம் வந்துச்சு. ஓய்வு நாள் தானே, ரெஸ்டா இருக்க வேண்டியது தானே. இல்லை இல்லை இல்லை, ஓய்வு நாள் ஊழியம் செய்தார். அவ்வளோ பிஸியா இருந்த போதிலும் ஆண்டவர் கூட அந்த ரெண்டு பேரை பார்த்து சொன்னார், நீங்க போய் பக்கத்து கிராமத்தில் இருக்கிற கழுதை கட்டப்பட்டிருக்கோம், நீங்க அவிழ்த்து கொண்டு வாருங்கள் அப்படிம்பாரு. அந்த கழுதையை நினைச்சார்ல, அந்த கழுதையை நினைக்க காரணம் என்ன? அந்த கழுதையை குறித்து, அந்த கழுதை தோன்றுவதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே கர்த்தர் சகரியா தீர்க்கதரிசியை கொண்டு எழுதி வைத்தார். ஹல்லேலூயா. அந்த கழுதை தோன்றுவதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக எழுதி வச்சார். அது அந்த கழுதைக்கு தெரியாது, ஆனால் எழுதினவருக்கு தெரியும். என்னை குறித்து தேவன் எழுதி வைத்திருப்பது எனக்கு தெரியாம இருந்தாலும் என்னை குறித்து எழுதி வைத்தவருக்கு தெரியும். வேளை வரும்போது கர்த்தர் அதிசயம் செய்வார். வே எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? முழு பலத்தோடு உங்கள் கரங்களை தட்டி வேளை வரும்போது எனக்கு குறித்திருக்கிறதை. ஹல்லேலூயா. எந்த தாழ்வில் என்னை உந்தன் அதாவது பிரியமானவர்களே, தாவீதுடைய சக்சஸோட ரீசன் அதுதான். தாவீதின் இடத்துல வந்து நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, இனியும் கர்த்தர் உனக்கு ஒரு வீடை கட்ட போறா, இப்படி இப்படி செய்ய போறாருலாம் பெரிய பெரிய காரியங்களை சொல்லும்போது உடனே தாவீது, அப்பா லைஃப்ல செட்டில் ஆயாச்சு, இனி மனம் போல வாழலாம், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படி சொல்லி இருக்கவில்லை. அவன் உடனே தேவ சமூகத்துல போய் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறான், தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவர் நீங்க இதுவரை எனக்கு செஞ்சதே பெருசுப்பா. ஹல்லேலூயா. என்ன இவ்வளவுதான் ஆண்டவரே அப்படி சொல்லல தாவீது. இதுவரை எனக்கு என்ன கொண்டு வந்ததே பெருசு ஆண்டவரே. தேவன் செய்த நன்மையை தாவீது பெருசா பார்த்தான். ஹல்லேலூயா. தேவன் தனக்கு தந்த ஜீவனை பெருசா பார்த்தான். தேவன் தனக்கு தந்த குடும்பத்தை பெருசா பார்த்தான். தேவன் தன் வாழ்க்கையில பார்த்து பார்த்து செய்த ஒவ்வொரு காரியமும் அது சின்ன விஷயம்னாலும் தாவீது அது தேவன் செய்தபடினாலே பெருசா பார்த்தான். தாவீதினுடைய பெயர் இன்றும் நிலை நிற்கும்படி கர்த்தர் அவனை உயர்த்தி ஆசீர்வதித்தார். தேவன் கொடுக்கிறதுல திருப்தியா இருக்கிறவனே தேவனால் மீண்டும் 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 ஆசீர்வதிக்கப்படுவார். நல்ல கரங்களை தட்டி அந்தனே அப்படியே ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி சொல்லுங்க, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த
நல்ல நேசரே.
யாரும் அறியாத குளோரி நன்றாயறிந்து தேடி
என்னை வந்த நல்ல நேசரே,
அழகான காடு காடு மட்டும் கொடுங்க.
கண்கள் என்னை கண்டதாலே
ஜீசஸ் முடிந்ததென்று
நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உங்க அழகான கண்கள்
என்னை கண்டதாலே
ஓ முடிந்ததென்று.
நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூக்கி எறியப்பட்ட வேண்டும் என்று சொல்லி சேர்த்து
கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே.
ஹல்லேலூயா, ஆமென்.